கிரிமினல் போட்டு இருக்காங்க அதாவது முதலமைச்சர் விட தமிழக மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா அவர் பத்திரிகையாளர் முன்பு வந்து குறிப்பாக இந்த ஜாஃபர் சாதிக்கு இந்த ட்ரெக்ஸ் இஸ்யூவுல திராவிட முன்னேற்ற இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தொடர்ந்து நாங்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம் அதற்கான பதில சொல்லணுமோ தவிர என் மீது ஒரு கிரிமினல் டிஃபமேஷன் சூட் போட்டு அவருடைய வன்மத்தை தீர்த்து கொள்வது பதில் அல்ல இன்னைக்கு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய மக்கள் எதிர்பார்க்கறது எல்லாம் வெளிய வந்து பதில் சொல்லுது ஆனா வந்து இது ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா பதில் சொல்ல மாட்டீங்க இதெல்லாம் நீங்க செய்ய செய்ய மக்களுக்கு முதலமைச்சர் மீது சந்தேகம் இன்னும் அதிகமாகும் யாருக்கும் சந்தேகம் குறைய போறதில்லை இன்னைக்கு ஜாஃபர் சாதிக் முதல்ல இருந்து சொல்றது சென்னைக்குள்ள மெத்து லேப் லேபே ஓட்டிட்டு இருக்காங்க லேப் இல்லாம நீங்க சிந்தடிக் ட்ரக் எல்லாம் தயாரிக்கவே முடியாது நீங்க சிந்தடிக் ட்ரக் தயாரிக்கணும் லேப் வேணும் அந்த லேப் சென்னைக்குள்ள எங்க இருக்கு இன்னைக்கு குடோன்ல வேறு வேறு இடத்துல நடக்கக்கூடிய சோதனையை வைத்து பார்க்கும் பொழுது அது லேபாக இருக்கலாமா என்கின்ற சந்தேகம் நமக்கு வருது ஒரு பேசிக் ரா மெட்டீரியல் தயாரிக்க முடியும் தயாரிச்ச பிறகு கொரியர் கம்பெனியில டெல்லிக்கு அனுப்பறையும் டெல்லிக்கு போன பிறகு டெசிகேட் கோக்னட்ல கலந்து வெளியே சோ எங்களுடைய சந்தேகங்களுக்கு தொடர்ந்து விடை கிடைத்துக் கொண்டே இருக்கிறது ஆனால் உச்சபட்சமாக நாம் சொல்லுவோம் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை என்று சொல்வதை போல முதலமைச்சர் அவர்கள் என் மீதுமேஷன் சூட் போட்டு கொட் போட்டுட்டு இல்ல நான் ஏது தப்பு பண்ணேன் சொல்றது போல இருக்கு மக்களுக்கு தேவை பதில் பதில்ங்கிறது வெளிப்படையாக வெளியே வந்து பேசலை முன்னாள் முதலமைச்சர் எதுவுமே புரியாம பேசுறாங்க அப்படிங்கறது ஆச்சரியம் மட்டுமல்ல வருத்தம் மட்டுமல்ல நகைச்சுவை ஒரு பார்டர் ஸ்டேட்ல அவங்க ட்ரக்ஸ் புடிச்சா அது சாதனை ஒரு பார்டர் ஸ்டேட்டுக்குள்ளதான் குறிப்பாக முந்திரா குறிப்பாக இந்தியாவுடைய பிப்ரவரி மாசம் கடைசி வாரத்துல பாத்தீங்கன்னா போர்பந்தர்ல இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துல ஒரு படகு பிடிச்சாங்க அந்த படகு ஈரான் சப்பர் போர்ட்ல இருந்து வரக்கூடிய படகு வரக்கூடிய சரக்கு எங்க போகணும் சென்னைக்கு சென்னையில இருந்து ஒரு ஒரு பையன் வாங்கணும் அதனால முந்திரா போர்ட்ல இதை புடிச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்க கை தட்டி அவார்டு கொடுங்க ஒரு பார்டர் ஸ்டேட்ல ஒரு ட்ரக்ஸ கண்ட்ரோல் பண்றாங்கன்னா அவங்களோட எஃபிஷியன்ஸ்சி எந்த அளவுக்கு பிடிக்கிறாங்க பொறுத்தான் அந்த முன்னாள் முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும் இது போன்ற அரைவே அரைவே காட்டுத்தனமான பதில் சொல்லக்கூடாது இவங்கள முன்னாள் முதலமைச்சர பொறுப்புல இருந்து நாகாலாந்து உத்தராகண்ட் இமாச்சல் குஜராத் பார்டர் ஸ்டேட்ல வெளியே வர்றதை ஒரு காவல்துறை பிடிக்கிறாங்கன்னா இட் சோஸ் த எஃபிஷியன்ஸி தமிழ்நாட்டுல எங்க கஞ்சான் கல்ட்டிவேட் பண்றோம்னா ஏதாச்சும் இவங்க மலைப்பகுதி இருக்கா இங்க ஏதாச்சும் வளர்க்கறாங்களா கஞ்சா செடி பயிரிட்டு இருக்காங்களா தமிழ்நாடு போன்ற பகுதியில நம்முடைய குற்றச்சாட்டு ஆளும் ஆளுங்கட்சிக்கு இருக்கக்கூடிய தொடர்பு அயலகணியில பொறுப்புகள் இருக்காங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்காளி கட்சி என்பதை முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் ஊர்ஜிதம் செய்யறாங்க அவங்க பேச மாட்டாங்க அதுக்கு மேலே முன்னாள் முதலமைச்சர் பதில் சொல்லிட்டு இருக்கார் ஆனால் திரும்ப நீங்க முன்னாள் முதலமைச்சர் கேட்கணும் பார்டர் ஸ்டேட்ல கஞ்சாவை பிடிக்கிறக்கும் பார்டர் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு போர்ட்ல கஞ்சாவை பிடிக்கிறக்கும் தமிழ்நாடு போன்ற பகுதியில் இதுவரை கஞ்சா புழக்கம் இல்லாம ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் சிந்தடிக் டிரக்ஸ் குடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இந்த ஆபரேஷன் யாரு பண்றாங்க மத்திய அரசு தானே பண்றாங்க இதனால மாநில போலீஸ் முந்தைய போட்டுல போய் குடிச்சாங்களா தமிழ்நாட்டினுடைய காவல்துறை முந்தைய போர்ட்ல போய் செர்ச் வாரண்ட் வாங்கிட்டு போய் புடிச்சாங்களா அது குடிச்சது யார் எல்லாம் மத்திய அரசு சார்ந்த துறைகள் என்சிபி தானே பிடிக்கிறாங்க அதனால முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் யாரை காப்பாற்றுறதுக்கு பிரச்சனை ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு பங்காளி கட்சியின் மறுபடியும் ஊர்ஜிதம் செய்யறாரா